ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல அடுப்பு மேலே கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. முக்கால் பாகம் வேகட்டும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி மிதமான சூட்டில் வச்சு வேக வச்சு நம்ம எடுத்தோம்னா எண்ணெயிலேயே சூப்பராக வறுபட்டுடும். அதிகமான தீ வச்சிங்கன்னா எண்ணெய் பத்தாது. அதனால் மிதமான சூட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சு நம்ம இதை வறுக்கணும். இப்படி நல்லா வறுபட்ட அப்புறமா இதை அப்படியே கொஞ்சம் எண்ணெயை வடித்து வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு அதுலேயே வெண்டைக்காயும் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயையும் போட்டு இதே போல் நம்ம வறுத்து எடுத்தோம்னா இதில் வழவழப்பு சுத்தமாக போயிடுங்க. இதையும் அதே போல் வறுத்துட்டு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்த அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கின அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் சீரகம், 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அரைச்சதை வந்து சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்து இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி மசாலா திரிஞ்சு எண்ணெய் வந்து வெளியில் வர வரைக்கும் வேக வைக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடுகு வந்து வெள்ளை கலர் கடுகு அப்படின்றதுனால வெள்ளையாக தெரியுது மசாலா. இதுவே கருப்பு கடுகாக இருந்தால் வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்சாக இருக்கும். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே பெஸ்ட்டு, சூப்பரான ரிசல்ட் வந்து நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் இந்த மாதிரி லைட்டாக தெளிஞ்சு வந்த அப்புறமா தக்காளி வதங்கின அப்புறமா நம்ம வெண்டைக்காயும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா வந்து உருளைக்கிழங்கு ப்ளஸ் வெண்டைக்காயோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்படி நல்லா வந்து எல்லா மசாலா ஒன்றா சேர மாதிரி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக புளி தண்ணி, இது ரெண்டுத்தையும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற பதில் புளி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சேருங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாம். இந்த கடுகோட பேஸ்ட்டுக்கும் அந்த புளியோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே தக்காளி சேர்த்துக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வறுத்த மீன் போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம் வெண்டைக்காய் மீன் குழம்பு. அதில் தண்ணியில் வந்து நம்ம லாஸ்ட்டில் புளி தண்ணியில் கொஞ்சமாக மீன் வந்து வறுத்து போட்டோம்னா செம சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா நம்ம தண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு அதில் புளி தண்ணி ஜஸ்ட் லைட்டாக ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம்னா அந்த மசாலாவுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். காஞ்ச மிளகா வந்து நீங்கள் மசாலா அரைக்கும் போது கடுகு, சீரகம், இஞ்சி, பூண்டோடு சேர்த்து காஞ்ச மிளகா இல்லை பச்சை மிளகா ஏதாவது ஒன்று வச்சு நம்ம அரைச்சிக்கணுங்க. மற்றபடி பேக்கெட் பவுடர் மசாலா எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. இதில் இதோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.